திருப்பூர் அங்காளம்மன் கோவில் குடமுழுக்கு விழா பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக நடைபெற்றது. திருப்பூர் முத்தனம்பாளையம் பகுதியில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட அங்காளம்மன் கோவிலில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதற்காக கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு சிறப்பு வேள்விகள் நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த புனித நீர் வேத மந்திரங்கள் முழங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ கோவில் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டது.
தேவஸ்ய பிரசவே அஸ்வினோர்வானுभ्यां பூர்ணாத்தாभ்யாம் அஸ்வினோர்வைரத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாஜாவிடல்யாமி. தேவஸ்ய பிரசவே அஸ்வினோர்வாகுभ्யாம் பூர்ணாத்தாभ்யாம்.
இதனிடையே செங்கற்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் அமைந்துள்ள பாடலாத்ரி நரசிம்ம சுவாமி கோவில் வைகாசி பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக வன்னியகுல சத்திரியர்கள் சார்பில் நாச்சியார் திருக்கோலம் மற்றும் யாழி ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் செந்தில்நாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.